ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனுசு ராசிக்கு ஜாக்பாட்டா என்ற தலைப்பில் விரிவாக இப்பதிவில் காண்போம். தனுசு ராசி அன்பர்களே, குரு கடாட்சம் பெற்றவர்களே, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கும்பராசியில் சஞ்சாரிக்கும் சனி பகவான் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கம்படி செல்கிறார். உங்க ராசிக்கு நாலாம் வீடு மீனராசி சார். சிலர் என்கிட்ட வந்துட்டு, அதாவது தனுசு ராசிக்காரங்க கேட்டாங்க, சார் அர்த்தாஷ்டம சனி வருதுன்னு சொல்கிறாங்களே, எங்களுக்கு கஷ்டம் வருமான்னாங்க. நாங்கள் பல பேர்கிட்ட கேட்டோம். அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி ரொம்ப கஷ்டப்படுத்துங்க, நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க, எந்த தொழிலையும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, வீட்லேயே உக்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நாம் இப்போ தொழில் செய்யலாமா வேணாமா? வேலைக்கு போகிறவங்க வந்து கேட்டாங்க, சார் எனக்கு நான் தனுசு ராசி சார், அர்த்தாஷ்டம சனின்னு வந்து வருதுன்னு என்ன சில ஜோசியருங்க சொன்னாங்க சார், என்ன பண்ணணுன்னு கேட்டேன் சார். உங்களுக்கு வேலை போயிடும்னு சொல்லிட்டாங்க சார். வேலை போனால் என் குடும்ப குட்டிலாம் என்ன சார் பண்ணுறது? நான் வேற கடன் வாங்கி வீடு வேற கட்டி வச்சுருக்கேன் சார், எனக்கு இன்னும் லோனு வேற அடையலை சார், எங்கள் கதி என்ன சார்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன், தொல்லை தருங்க, ஆனால் கவலைப்படாதீங்க சார்ன்னு. சனி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாம் வீடு மீனராசிக்கு செல்றாரு. இந்த நாலாம் வீடுன்னு சொன்னது தனுசு ராசிக்கு நாலாம் வீடு சார். தனுசு, மகரம், கும்பம், மீனம், அப்போ நாலாவது வீடு. இது வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல, மூணாம் வீட்டில் இருந்தார். அதாவது கும்பராசியில் இருந்தார். கொஞ்சம் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ சில பேர் லோன் வாங்கினாங்க, வண்டி வாங்கினாங்க, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கி வீடு கட்டினாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பயம் வந்துருச்சு, வீட்டு கடனை அடைக்க முடியுமா என்னன்னே தெரியலன்னு வேற என்கிட்ட கேட்குறாங்க. நான் சொன்னது, கவலைப்படாதீங்க, வீட்டு கடனை நீங்கள் அடைச்சிடுவீங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்லதை பண்ணுவாருங்க, எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சேன். அது ஆறுதல் மட்டும் இல்லைங்க, உண்மையும் கூடங்க. நான் வெறுமனா வாக்கு கொடுக்கல, நிஜத்தை தான் சொல்கிறேன்.
கடுமையாக உழைக்கணும் வேண்டி வருங்க. அலைச்சல் இருக்குங்க. இந்த சனி பகவான் வந்து நாலாம் வீட்டுக்கு போனார்னா அலைச்சலை கொடுப்பாரு, கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஓபி அடிக்க முடியாதுங்க. அதுதான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகிறாங்க, தான் வேலையை பார்க்க மாட்டாங்க, ஊர் கதையை உட்காந்து பேசின்னு இருப்பாங்க. அப்போ மேல் அதிகாரிங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. அவங்கெல்லாம் இப்போ திருந்திக்கணும். அப்போ தனுசு ராசிக்காரங்களா இருந்தால் இப்போ திருத்திக்கணும். என்னென்னா, இப்போ வேலைக்கு போனோம்னா ஒழுங்காக எல்லா ஃபைல் வேலையும் பார்க்கணும். அப்படி பார்த்தா எந்த பிரச்சனையும் வராதுங்க. சனி பகவானுக்கு மூணு பார்வை உண்டுங்க. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வைங்க. அது தனுசு ராசிக்கு மூணாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. ருணம், ரோகம், சத்ரு. அப்போ ருணம்னா கடங்க, கடன் அடையுங்க. ரோகம்னா வியாதிங்க. வியாதி வருங்க, சின்ன சின்ன காய்ச்சல் வரும், சின்ன சின்ன தொந்தரவு வரும், சளி பிடிக்கும். நீங்கள் உடனே தூ குடு குடுன்னு என்ன பண்ணுவோம், நம்ம மருந்து கடைக்கு போவோம். மருந்து கடையில் போய்ட்டு, சார் எனக்கு சளி தொல்லை சார், எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு சார், மருந்து கொடுங்கன்னுவீங்க. மருந்து கடைக்காரரும் எல்லாரும் கொடுக்குற மருந்து தான் அவரும் கொடுப்பாரு. நீங்கள் சாப்பிடுங்கன்னு தான் கொடுப்பாரு. ஆனால் நம்ம உடம்பு என்னன்னு நமக்கு தாங்க தெரியணும். உடனே முறையான டாக்டர் வைத்தியம் பார்க்குற டாக்டர்கிட்ட போய் கேட்கணும். ஐயா எனக்கு உடம்பு இந்த மாதிரி பண்ணுது, இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலான்னு கேட்டால் அவங்க முறையாக வைத்தியம் பார்த்து உடனே உங்களுக்கு க்யூர் பண்ணிடுவாங்க. நீங்களே மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. அப்போ சனி பகவானு உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சத்ருஸ்தானங்க. ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, என்ன பண்ணீங்க, உங்கள் வாய் சும்மா இருக்காது, பேசிக்கினே இருப்பீங்க, லொட லொடன்னு பேசிக்கினே இருப்பீங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க, ஊர் கதையெல்லாம் பேசுவீங்க. அப்போ சமயத்தில் என்ன ஆகிடுன்னா, போன தடவை நான் என்ன பண்ணேன், அந்த அதிகாரி இருந்தார், அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு எப்படி பனிஷ்மெண்ட் கொடுத்தாரோ தெரியுமா அந்த மனுஷன் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் சொல்லுவீங்க. கூட இருக்கிற கூட்டாளி அதை கொண்டு போய் வத்தி வச்சிருவாருங்க. பார்த்து இதுதான் நீங்கள் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தேனாவே போச்சுங்க, சனி பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டார். இந்த கிசு கிசு காசிப்புன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த காசிப் பண்ணுறது, ஊர் கதையை பேசுறது, அடுத்த வீட்டு கதையை பேசுறது, இதெல்லாம் விட்டுடுங்க. பொம்மை நாட்டிங்களா இருப்பாங்க தனுசு ராசியில பிறந்தவங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது ஒண்ணே ஒன்று தான், நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்கள்கிட்ட பேசும்போது ஊர் கதையை பேசாதீங்க, எந்த கதையும் பேசாதீங்க. அவங்க கேட்டாங்கன்னா எனக்கு தெரியலம்மா, நான் கோவிலுக்கு போயிட்டுருக்கேம்மா, பகவான் பார்த்துக்குவாருமா, நல்லதே நினை நினைப்போம், நல்லதே நடக்கும் அந்த வார்த்தையை சொல்லுங்க எல்லார்கிட்டையும். நீங்க என்ன வார்த்தையை சொல்லணும்? நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதே நடக்கும். இது தாரக மந்திரங்க. சனி பகவான் இதை கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஐயோ தனுசு ராசிக்காரர் இவர் நல்ல மனுஷனா இருக்காரு, நல்லதையே சொல்றாரு, நல்லதையே நினைக்கிறாரு, நல்லதையே செய்யறாரு, இவருக்கு நம்ம எந்த வருத்தத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு அவரு உங்களை பாராட்டுவாருங்க. அவ்வளவுதாங்க. இதை நீங்க கடைப்பிடிங்க. எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். லோன் வாங்கணுங்க, லோன் அடைச்சிடலாம், எல்லா விதத்திலையும் மேன்மை உண்டாங்க. ஏழாம் பார்வையா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில்னு உலகத்துல நம்ம ஒரு கடை வச்சிருக்கோம்னு வச்சுங்க, பக்கத்துல இன்னொரு கடை இருக்குதாங்க செய்யும். அவங்க கொஞ்சம் போட்டி பொறாம இருக்குதாங்க செய்யும். அது உலகத்துல இயல்பு தானேங்க. அது இருக்குங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. நான் சொன்ன தாரக மந்திரம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே சொல்வோம், நல்லதே நடக்கும். இதை சொல்லுங்க. அந்த ஆளே மனுஷன் மனசு மாறிடுவார். பக்கத்து கடைக்காரரே சொல்லிடுவார், இப்போ நல்ல மனுஷங்க, நம்ம அவருக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க மனம் தெரிஞ்சிருவாங்க. அக்கம் பக்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், இதே சொல்லுங்க, அவங்களும் மனம் தெரிஞ்சிருவாங்க. அவங்களும் மனுஷன் தானேங்க, அவங்கக்கிட்டையும் நல்ல குணம் இருக்குங்க. இந்த கிரகச்சாரங்க இப்படிலாம் பேச வைக்குதுங்க. சனி பகவான் வந்துட்டாருன்னு கவலைப்படாதீங்க. இதை நினைங்க, இதை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். பத்தாம் பார்வை என்ன பண்றாரு? ஜனன ராசியை பார்க்கறாரு. அதாவது உங்க ராசியை, தனுசு ராசியை பார்க்கறாரு. சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வந்துருங்க. நான் இதுக்காக தான் சொன்னேன், நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதே நடக்கும். இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு கோபமே வராது. உங்களை வந்து கேட்குறாரு ஒருத்தர் அனாவசியமா, என்னய்யா இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு நீங்க செய்யாத தப்ப உங்களுக்கு சுட்டி காட்டி சொல்றாரு. இதை சொல்லி பாருங்க, அடுத்து உங்க கோபம் காணாம போயிடும். இல்லை, இதை என்னால் சொல்ல முடியாது சார், என் கௌரவம் சார், நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சார். சுய கௌரவத்தை கொஞ்சம் இந்த சனி பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வைங்க, எல்லாமே சரியாயிடுங்க. சரி, நான் அதுக்கு வழிபாடு பரிகாரம்லாம் சொல்கிறேன். பின்னாடி வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க ஜூனியர் வந்து ஆஃபீஸில் இருந்திருப்பார். அவருக்கு நிறைய வேலையை கொடுப்பாங்க. உடனே இவருக்கு சட்டுன்னு கோபம் வந்துடும். என்னங்க இவ்வளோ நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஒன்று நான் வரலைங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்க.
அதை சொல்லாமல் இருந்தாவே போதும், வேலை பலு கொடுப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல ஒரு ஃபைலுக்கு நாலு ஃபைலாக பார்க்க சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்போன்னா எவ்வளோ நாள் நடக்குன்னு கேட்குறீங்களா? இருபத்தி ஒம்பது மூணுல இருந்து பதிமூணு அஞ்சு வரைக்கும், அதாவது இருபத்தி ஒம்பது மூணுன்னா இருபத்தொம்போது மார்ச் மாசத்துல இருந்து பதிமூணு அஞ்சு வரைக்கும், அதாவது மே மாதம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பண்ணுங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லாமே காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்துடுறாருங்க. குரு பகவான் நல்லதே செய்வாருங்க உங்களுக்கு. அவர் பார்வைப்படுதுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும். கவலையே படாதீங்க. இவ்வளவுத்துக்கும் நடுவில் சனி பகவான் இன்னும் நல்லது செய்வாருங்க. வாடகை வீட்டில் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த என்னங்க வீட்டை வாசலை முறை வாசலை பெருக்கலை, சரியா பெருக்கலை, குப்பை குப்பையா வச்சிருக்க, நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு வீட்டுக்கார அம்மா வந்து சண்டைக்கு கூட வந்துடுவாங்க. வீட்டுக்கார அம்மா என்ன ஓனரு, அவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, என்னம்மா இப்படி பண்ணிக்கின்னு இருக்கேன்னு உங்கள் மனைவி கிட்ட வந்து சண்டைக்கு வருவாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுத்துட்டு இருந்துட்டு இதெல்லாம் கஷ்டப்பட்டோமா, நமக்கு விடிவு காலமே இல்லையான்னு உங்கள் வீட்டுக்காரம்மா உங்ககிட்ட சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கவலையே படாதீங்க, இந்த சனி நல்லது செய்வாருங்க, கடன் கிடைக்குங்க, லோனு காய்ச்சி நீங்கள் வீடு வாங்குவீங்க. சில பேர் வண்டி வாகனம் வாங்குவாங்க. வீடு வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா பழைய வண்டி வச்சுருப்பாங்க. அட ஸ்கூட்ரு எவ்வளோ நாளாக மாற்றுறதுப்பா, இது ரொம்ப ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்குன்னா புதுசு வண்டியை வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் நடக்குங்க. சில பேருக்கு வீட்டு வீடு வாங்கி வச்சுருப்பாங்க பூர்வீகத்தில், அது விற்காம கிடக்கும். எங்கெங்கே யார் யார்கிட்டயோ போய் விற்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்க, விற்காம கிடைக்கும். அது விற்று சொத்து விற்று காசு வருங்க. அந்த சொத்து விற்று காசு வந்தால் அதை பத்திரமா பாதுகாக்கணுங்க. சில பேர் பங்காளி சண்டை, சொத்து மேலே பங்காளி சண்டை, பூர்வீக சொத்து சம்பந்தமாக கோர்ட்டு கேஸ்லாம் நடக்குங்க. அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க, நல்ல முடிவுக்கு வருங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் நான் சொல்கிறேன், சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வருங்க. உடனே டாக்டர் எலும்பு சம்பந்தமாக கால்சியம் சத்து குறைஞ்சி போயிடுங்க சில பேருக்கு. அந்த அதுக்காக டாக்டரை போய் பாருங்க, அவர் வைத்தியம் எடுத்துங்க, முறையான வைத்தியம் எடுத்துங்க, எல்லாம் சரியாயிடும். குரு பெயர்ச்சிங்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் ஏழாம் இடம் போறாருங்க. இது வரைக்கும் வருஷத்து முதல்ல ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து உங்களுக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு போறாருங்க. அதாவது ரிஷபத்துல இருந்து எங்க போறாரு? மிதுனத்துக்கு போறாருங்க.
அவருக்கு மூணு பார்வைங்க குரு பகவானுக்கு. அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அவர் குரு பார்வை பட்டா கோடி நன்மைங்க. ஏன்னா உங்க ராசிக்கு குரு பகவான் தாங்க அதிபதி. நீங்க எல்லா ஜோசியரும் போய் கேளுங்க, தனுசு ராசிக்கு யாரு அதிபதினு போய் கேளுங்க. நான் என்னமோ கதை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க போய் கேளுங்க, இல்லைன்னா புக்கை வாங்கி பாருங்க, தெரியும், உங்களுக்கே தெரியும். தனுசு ராசிக்கு குரு பகவான் தாங்க அதிபதி. அவரு அஞ்சாம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்ப என்னங்க, எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு லாபம் போட்டுங்க. சின்ன சிறு வியாபாரியா இருந்தால் உங்களுக்கு அவங்க போட்ட முதல் தகுந்த மாதிரி லாபம் வரும். பெரு வியாபாரிகளுக்கு அவங்களுக்கு செய்கிற தொழிலுக்கு தகுந்த மாதிரி லாபம் வரும். சம் சமயத்தில் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நாங்கள் எங்களுக்கு என்ன சார் லாபம் வரும்? நாங்கள் வந்து உத்தியோகம் தானே பார்க்குறோம். ஆமாங்க, உத்தியோகத்தில் இன்க்ரிமெண்ட் வருங்க, நல்ல இதெல்லாம் வேலைலாம் கிடைக்குங்க. ஆனால் ஒன்றுங்க, நல்ல வேலை கிடைக்குன்னு இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க, இதுலேயே இருங்க, நல்ல லாபம் கிடைக்குங்க, முன்னேற்றம் கிடைக்கும். ஏழாம் பார்வையா ராசியை பார்க்குறாரு. ஏழாம் பார்வை ராசியை பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் சில பேர் கொஞ்சம் இலக்காரமாக பார்த்து சிரிச்சின்னு இருப்பாங்க. அவங்க எல்லா குடும்பத்துலேயும் கோடீஸ்வரன் இருப்பாங்க, சாதாரண ஆள் இருப்பாங்க. அண்ணன் தம்பியோ பங்காளிங்களோ இல்லை மாமன் மச்சனோ ரொம்ப கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஏழையாக இருக்கோம்ல, அவங்க கொஞ்சம் இலக்காரமாக பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட நம்மளை மேலே கீழேயும் பார்ப்பாங்க. அவங்க உங்களை பார்த்து மிரளுவாங்க சார். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம மதியாதார் வீட்டு அவங்க வீட்டு வாசப்படி நம்ம மிதிக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்க. குரு வந்த உடனே அவங்க உங்கள் வீட்டு வாசப்படி வந்து மிதிப்பாங்க. வந்து அவங்க கேட்பாங்க, ஏதாச்சும் உங்களை செய்யுங்க. உங்களுடைய சமுதாய அந்தஸ்து உயருங்க. ஒன்பதாம் பார்வையா சகாயஸ்தானத்தை பார்க்குறாருங்க, தைரியத்தை கொடுப்பாருங்க. என்னங்க, எல்லா விதத்துலையும் தைரியம் வந்துருங்க உங்களுக்கு. எல்லா பிரச்சனையும் தீருங்க. இது வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் தீருங்க. கஷ்டங்கள்லாம் தீரும், ஆதாயம் கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும், சிறு வியாபாரிக்கு லாபம் வரும், அவங்க அவங்க தொழிலுக்கு ஏற்ற லாபம் வருங்க. என்ன ரியல் எஸ்டேட் பண்ணின்னு இருப்பாங்க சில பேர். அவங்களுக்கு எப்பயோ வாங்கி போட்டிருப்பாங்க இடம். அந்த இடம் பெருத்த ஆதாயத்துக்கு விற்குங்க. சிலருக்கு கமிஷன் வியாபாரம் பார்ப்பாங்க ரியல் எஸ்டேட்டில், பெரிய பெரிய டீல் முடியுங்க, அதனால கமிஷன் வருங்க. சில பேருக்கு சொத்துனால யோகம் வருங்க.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, என்னடா இது நம்மளுக்கு மனை ம தாயார் வழியில் சொத்து இருந்தது, அது இன்னும் பாகப்பிரிவினை பிரிக்காமல் இருக்குது, நம்ம எப்போ போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த சொத்து திடீர்னு செட்டில் ஆகுங்க, ஒரு பெருத்த தொகை வருங்க, ஜாக்பாட் அளவுக்கு தொகை வருங்க. அவரவர் ஜனன ஜாதகத்துக்கு உங்க உங்க தனு தனுசு ராசியில் பிறந்தவங்களுடைய ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்கும், பிறந்த நேரம், அதை வச்சு ஒரு ஜாதகம் எழுதியிருப்பாங்க. அந்த ஜாதகத்தில் யோக திசை, யோக புக்தி இது நடந்ததுன்னா ஜாக்பாட் அளவுக்கு பணம் வந்து சேருங்க. எல்லாம் சரிங்க, இதெல்லாம் இருக்க பணம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? அந்த பணத்தை நல்ல முதலீடு பண்ணணுங்க. ஆமாங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஃப்ரெண்டு சொன்னார், சொந்தக்காரங்க சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் நல்ல விலைக்கு போகும். நம்பிடாதீங்க. இடத்து பத்திரத்தை பாருங்க, பத்திரத்தில் என்ன இருக்குது, வில்லங்கம் எடுங்க, வில்லங்க சர்டிஃபிகேட் எடுங்க. மூணு வருஷம்லாம் எடுக்காதீங்க, பதிமூணு வருஷம் எடுங்க. நம்ம லோன் வாங்க போனோம்னு வச்சோம்னா சில பேங்க்கில் கேட்பான், முப்பது வருஷத்துக்கு வில்லங்க சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க. அவங்க கேட்கறது தப்பு கிடையாது. வில்லங்கத்தை எடுத்து பார்க்கணும். ஏதாவது வாரிசுங்க கையெழுத்து போடாமல் இருந்திருப்பாங்க, அது வாரிசு இருக்கா, பின்னாடி கேஸ் போடுவாங்களா, இதெல்லாம் ஆராயணும், ஆராய்ஞ்சி வாங்கணும். அப்புறம் அந்த இடத்துக்கு கவர்மெண்ட்டு சாங்ஷன் கொடுத்துருக்கா, அது நீர்நிலையில் கட்டியிருக்கா, தாழ்வான பகுதியில் இருக்கா, மயான பூமிக்கு பக்கத்தில் இருக்கா அந்த இடம், அது வந்து வேற யாருக்காச்சும் தாரவாத்து கொடுத்துருக்காங்களா, இப்போ இந்த சட்டம் பிரகாரம் ஏதாச்சும் புதுசாக கவர்மெண்ட்டு சட்டம் கொண்டு வந்திருக்கா, அந்த லேண்ட் அக்யூஸ்டேஷன், அதாவது இந்த இது பண்ணுவாங்க, இடத்த வந்து எடுத்துக்குவாங்க கவர்மெண்ட்டு. பெரிய பெரிய சாலை, பி இந்த பிடபிள்யூடியில் பெரிய ரோடு போடுறது, அந்த ரோடை போடுறதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் இவ்வளோ இத்தனை அடி வேணும்னு சொல்லி முன்னாடியே ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த விற்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அந்த நோட்டீஸ் வந்த சமாச்சாரத்தையே சொல்ல மாட்டாங்க, அதை பூசி மழுப்பிடுவாங்க. வந்த புரோக்கரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், அது மாதிரிலாம் பார்க்காதீங்க. அதெல்லாம் வந்திருக்கா, அது மாதிரி நோட்டீஸ் வந்திருக்கா, என்ன விஷயம் ஏது விஷயம், அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி இடத்த வாங்குங்க. அப்படி நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அது அமோகமான பலனை கொடுக்குங்க, நல்ல இதை கொடுக்குங்க. பில்டர் கட்டுறாங்க, அடுக்கு மாடி குடியிருப்பு வாங்க போகிறோம், அந்த குடியிருப்பு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும். அது எங்கே இருக்குது, முறையான சான்றிதழ் பெற்றிருக்கா, கரண்ட் சான்றிதழ் பெற்றிருக்கா, அந்த இடத்துல ஏதாச்சும் நீர்நிலை இருக்கா, எல்லாத்தையும் அலசி ஆலோசித்து அந்த கட்டுமானம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா, அதெல்லாம் ஆலோசனை ஆலோசனை பண்ணி நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த சொத்து உங்கள் தலைமுறை வரைக்கும் இருக்குங்க. கவலையே படாதீங்க. இவ்வளவும் சொல்கிறேன். சில பேர் என்ன செய்வாங்க, காசு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, குலதெய்வத்தை மறந்துடுவாங்க. அது மாதிரி மறக்காதீங்க. குலதெய்வத்தை முறையாக போய் செய்வீங்க. குல குலதெய்வத்துக்கு எந்த குறையும் வைக்காதீங்க. சில பேருக்கு வந்து வெண்பொங்கல் வச்சு படைப்பாங்க, அந்த வெண்பொங்கல் வச்சு படைங்க. சில பேர் வந்து ஆடு கோழி வெட்டி பூஜை பண்ணுவாங்க. அது அவங்கவுங்க குலத்துக்கு தெய்வத்துக்கு தகுந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. அது உங்கள் குலத்துல என்ன வழக்கமோ அதை செஞ்சிடுங்க. அதெல்லாம் தப்பே கிடையாது. அவங்கவுங்க குலத்துல என்னென்ன வழிபாடு இருக்கோ அந்த முறை முறைப்படி குலதெய்வ வழிபாடை கட்டாயம் பண்ணணுங்க. அப்புறம் முன்னோர்கள் வழிபாடு. நம்ம குடும்பத்தில் தாத்தா பாட்டி இறந்துருப்பாங்க, சிலருக்கு அப்பா அம்மா இறந்துருப்பாங்க சின்ன வயசுலேயே. அவங்க யார் இறந்தாங்க, என்ன இறந்தாங்க, என்ன திதி, என்ன தேதி, இதெல்லாம் குறித்து வச்சு அதை போய் பா காமிச்சு அந்த திதியிலையும் தேதியிலையும் நீங்கள் நீங்கள் திதி தவசத்தை கொடுத்துடுங்க. இப்போ நம்ம வழிபாடை பார்ப்போங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை சனி ஓரையில் இதனை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சனி பகவானுடைய அருள் கிடைச்சிருங்க. அப்புறம் என்னங்க, அர்த்தாஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்று சொல்ல ஆசைப்படுறேன் நான் உங்களுக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுறேன். ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்குதுங்க. ராகு மூணாம் இடத்துக்கு வராரு, கேது ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் சார். பொற்காலம் சார், வாரி வாரி வழங்குவார் சார், வள்ளல் மோல போல சார். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க சார். சில பேருக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி பணம் வர வருங்க. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு பொற்காலம்தான். மறைமுகம் வருமானம் மட்டும் ஆஃபீஸில் வேலை செஞ்சிடாதீங்க, வாங்கிடாதீங்க. வியாபாரிங்க ஸ்டாக்கு, இருப்பு, கணக்கு, வரவு செலவு இதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கிங்க. யாராச்சும் ஒரு பைய கொண்டு வந்து கொடுத்து இதை வச்சுக்கிங்கன்னு சொன்னால் நீங்கள் வச்சுக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களை சோதிச்சு பார்ப்பார். மனுஷால் மூலியம்தான் சோதிப்பார். அதை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. நியாயமான நேர்மையான சம்பாத்தியத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருங்க. பட்டய கணக்காளரை பார்த்து ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸு சரியா இருக்கா அதெல்லாம் கட்டிடுங்க. எந்த கவலையும் உங்களுக்கு வராதுங்க. ராகு கேதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நேராக அரச மரத்து அடியில் இருக்கிற விநாயகரை சுற்றி நாகம் இருக்கும். அதுக்கு பால் அபிஷேகம் மட்டும் விடாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. அது ஒன்று போதும். வசதி இருக்கிறவங்க ஆலங்குடிக்கு போங்க, நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பாருங்க, லட்சுமி நரசிம்மரை பாருங்க, திருச்செந்தூர் முருகனை பாருங்க. உங்களுக்கு ஏற்றமாக அமையும் எல்லா விதத்துலேயும், எல்லா விதத்துலேயும் உனக்கு உங்களுக்கு நன்மைகள் சேரும். ஆனால் இன்னொன்று சொல்லிடுறீங்க, காக்காவுக்கு எள்ளெண்ணம் வைக்கிறத மட்டும் மறக்காமல் செஞ்சிடுங்க. இந்த நாலு கால் பைரவர் நன்றி உள்ளவர், அவருக்கு நீங்கள் பிஸ்கட்டை வாங்கி டெய்லி போட்டுட்ருங்க. கரெக்டாக சனிக்கிழமை ஆச்சுன்னா காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. சனி வாரி வாரி கொடுப்பாருங்க. நன்றி, வணக்கம்.